வணக்கம் நண்பர்களே. நார அந்தகன் தான் எடுத்த அத்தனை முயற்சிகளும் பயனற்று போய்விட்டதால் இனி நாமே களத்தில் இறங்கி மகோற்கடரை சந்திக்கலாம் என்று முடிவு செய்தான். அதற்கான ஏற்பாடுகளை உடனடியாக செய்யுங்கள் என்று அமைச்சர்களுக்கு உத்தரவிட்டான். அமைச்சர் பெருமக்களும் அதற்கான அத்தனை ஏற்பாடுகளையும் விரைவாக செய்து முடித்தனர். நார அந்தகனின் அசுரப்படையானது கடல் போல வந்து காசிராஜனின் நகரத்தை சூழ்ந்து கொண்டது. திடீரென்று நார அந்தகனின் படையானது சூழ்ந்து கொண்டதை எண்ணி முதலில் பயந்த காசிராஜன் பின்பு மகோற்கடரின் ஆசி பெற்று போர் செய்ய ஆரம்பித்தார். ஆனாலும் அசுரப்படைகளுக்கு முன்னால் காசிராஜனின் படைகளால் ஒன்றுமே செய்ய முடியவில்லை. இறுதியில் காசிராஜனை கைது செய்து நார அந்தகனின் முன்னால் நிறுத்தினர். தன்னுடைய கணவர் சிறைபிடிக்கப்பட்டதை அறிந்த காசிராஜனின் மனைவி தன்னுடைய கணவனை நீங்கள்தான் காப்பாற்ற வேண்டும் என்று கண்ணீர் மல்க மகோற்கடரிடம் வேண்டினாள். அவளுக்கு ஆறுதல் அளித்து அனுப்பிய விநாயகப் பெருமான் தன்னுடைய முகத்தில் இருந்து ஆயிரக்கணக்கான போர் வீரர்களை உருவாக்கி அவர்களுள் குரூரன் என்ற மாவீரனை அழைத்த மகோற்கடர், குரூரா, நீ உடனடியாக சென்று காசிராஜனையும் மற்ற வீரர்களையும் சிறைமீட்டு திரும்பி வா என்று அனுப்பி வைத்தார். விநாயகப் பெருமானின் ஆசியோடு மிகுந்த உற்சாகத்தோடு சென்ற குரூரன் நார அந்தகனை எதிர்த்து போரிட்டான். அப்பொழுது அவன் எய்த அஸ்திரமானது யாரும் எதிர்பார்க்காத விதத்தில் நார அந்தகன் நின்றிருந்த தேரை அந்தரத்தில் உயர்த்தி தரையில் இடித்தது. இதனால் தூக்கி வீசப்பட்ட நார அந்தகன் வானில் மிகுந்த உயரம் சென்று அங்கிருந்து தலைக்குப்புற பூமியில் வந்து விழுந்தான். விழுந்த வேகத்தில் அவன் பாதாள லோகத்துக்கே சென்று மயங்கி கிடந்தான். இதுதான் சமயம் என்று உணர்ந்த குரூரன் காசிராஜனையும் அவனது அமைச்சர்களையும் சிறைமீட்டு வந்தான். மன்னனும் அமைச்சர்களும் திரும்பி வந்ததைக் கண்டு போர் வீரர்கள் ஆரவாரம் செய்தனர். காசிராஜனின் மனைவி மகோற்கடரின் பாதங்களில் விழுந்து வணங்கி தன்னுடைய நன்றியை தெரிவித்தாள். மயக்கம் தெளிந்து எழுந்த நார அந்தகன் தன்னுடைய படைகளை திரட்டிக்கொண்டு மகோற்கடரை எதிர்த்து போர்க்களம் புகுந்தான். இதுதான் சரியான சமயம் என்பதனை உணர்ந்த மகோற்கடர் ஏராளமான சேனைகளோடு யுத்தத்திற்கு தயாரானார். நார அந்தகன் அக்னி உருவம் எடுத்து நகரத்தை எரித்தான். மறுபுறம் காற்றாக மாறி மரங்களையும் காடுகளையும் மலைகளையும் தரைமட்டமாக இடித்து தள்ளினான். இதை எப்படி சமாளிப்பது என்று தெரியாமல் தேவர்களின் படையானது பின்வாங்கி ஓடியது. இதனால் மகிழ்ச்சியடைந்த நார அந்தகன் மழையாக மாறி பெரும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி காசிராஜன் நகரத்தையே மூழ்கடித்தான். இதனால் மக்களும் விலங்குகளும் அந்த வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டனர். அப்பொழுது மகோற்கடரை பார்த்த நார அந்தகன், சிறுவனே, இப்போதாவது என்னுடைய பலத்தை அறிந்து கொண்டாயா? மரியாதையாக என்னிடம் சரணடைந்து உன்னுடைய உயிரையாவது காப்பாற்றிக்கொள் என்று கொக்கரித்தான். இதனால் கடும் கோபம் கொண்ட மகோற்கடர் தனது தந்தையால் கொடுக்கப்பட்ட பினாகம் என்ற வில்லை எடுத்து அஸ்திரத்தை எய்தார். அது கண்ணிமைக்கும் நேரத்தில் நார அந்தகனின் தலையை கொய்தது. அந்த தலையானது இந்திரலோகத்தில் அரியணையில் அமர்ந்திருந்த தேவ அந்தகனின் முன்னால் விழுந்தது.
இந்த காட்சியை கண்ட தேவர்கள் அனைவரும் மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தனர். ஆனால் அந்த ஆரவாரம் அடங்குவதற்கு முன்பே துண்டிக்கப்பட்ட பகுதியில் மீண்டும் ஒரு தலையானது முளைத்தது. விநாயகப் பெருமானும் சளைக்காமல் அவன் தலைகளை துண்டித்து கொண்டே இருந்தார். தலைகளும் திரும்ப திரும்ப முளைத்து கொண்டே இருந்தன. இவனுக்கு அழிவே இல்லையா என தேவர்கள் அனைவரும் அச்சம் கொண்டனர். உடனே விநாயகப் பெருமான் மிக பிரம்மாண்டமான உருவம் கொண்டு அவன் முன்னால் நின்றார். நார அந்தகன் அவரை விட பெரிய உருவம் எடுத்து அவருக்கு முன்பாக நின்றான். உடனே மகோற்கடர் தனது கால் விரலால் அவனது மார்பை கீறி அவனது ஆவியை போக்கினார். இதனைக் கண்ட தேவர்கள் அனைவரும் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். நன்றி நண்பர்களே, மீண்டும் நாளை மற்றொரு அத்தியாயத்தில் சந்திப்போம்.